ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே நான் போட்ட பதிவில் நீங்கள் சொன்னது எல்லாம் சரியாக இருக்குது, கரெக்டாக இருக்குது, உங்கள் பதிவு தான் எனக்கு ரொம்ப கரெக்டான தெளிவான விளக்கங்களை கொடுத்துருக்குன்னு சொன்னவங்களுக்கு மறுபடியும் நான் மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ பதிவு இது உங்களுக்கு தெளிவான விளக்கங்களோடு போடக்கூடிய ஒன்றாக இருக்குதுங்க. ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எல்லா விதத்திலும் நன்மைகள் ஏற்படும் விதத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா எந்த விதத்திலும் இனி உங்களுக்கு குறை ஏற்படக்கூடாது, வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் எல்லா நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதே போல் மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதும் உங்களை நல்லபடியாக எண்ணி செயல்படுறது தாங்க ரொம்ப சிறப்பு. ஏன்னா மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதும் தன்னை எப்பயும் ஒரு ஏமாளியாகவோ இல்லை எல்லாத்தையும் விட்டுட்டதாகவோ அந்த எண்ணத்தோடையே இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அந்த எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக செயல்பட்டு எந்த விதத்திலும் உங்களுக்கு மாற்றம் ஏற்படாமல் போயிடுது. இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக எப்படிப்பட்ட காலங்களாக உங்களுக்கு இருக்கும், அதை நீங்கள் எப்படி கையாளுறது, எந்த விதத்தில் நம்ம ஹேண்டில் பண்ணி அதை சரி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் பாருங்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்காக நிறைய நன்மைகளை செய்யக்கூடியவர்கள் இவங்க தான். வெள்ளந்தியான மனதை கொண்டவர்கள். எந்த விதத்திலும் இவங்க மனதளவில் யாருக்கும் தீங்கு நினைக்கவே மாட்டாங்க. எப்பொழுதும் மற்றவங்களோட நல்ல செயல்கள் நடக்கணும், மற்றவங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கணுன்ட்டு மற்றவங்களோட முன்னேற்றத்திற்காக பாடுபடுறவங்க. இது இவங்களுக்கு இயல்பான ஒன்று. இவங்களுக்கு அது தெரியாது. நம்ம மற்றவங்களுக்காக இவ்வளோ பாடுபடுறோமே, நமக்காக நம்ம எதுவுமே செஞ்சுக்கலையேன்றது இவங்களுக்கு இன்னமும் ஒன்றுமே புரியாமல் இருக்கிறதுக்கு காரணம் தான். இந்த செல்ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஆனால் ஆட்களே இவங்க கிடையாது. இவங்களுக்கு செல்ஃபிஷாக இருக்கவும் தெரியாது. மற்றவர்களுக்காக, குடும்பத்திற்காக, உறவினர்களுக்காக, நண்பர்களுக்காக ஏதோ ஒரு விதத்தில் மற்றவர்களுடைய பாரத்தை சுமந்துக்கிட்டே இருக்கிறவங்க மகர ராசிக்காரர்கள். ஆனால் இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் இப்போ யார் எப்படி அப்படிங்கிறத இப்போ உணர ஆரம்பிச்சிருப்பாங்க. எல்லாருடைய சுயரூபமும் இப்போ கொஞ்ச காலமாக இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளை இவங்க சந்திக்கும் பொழுது எத்தனையோ பேருக்கு இவங்க உதவி பண்ணியிருப்பாங்க. ஆனால் திருப்பி ஏன் என்ன பிரச்சனைன்னு கூட கேட்க ஆள் இல்லாமல் தன்னந்தனியாக போராடிட்டு இருக்கிறவங்க மகர ராசி. எனக்கு யாருமே இல்லை, நான் தனியாக இன்னைய வரைக்கும் போராடிட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்க மகர ராசி தான். ஆனால் அத்தனை பேருக்கு அவங்க உதவி பண்ணியிருப்பாங்க, அத்தனை பேருக்கு நல்லது பண்ணியிருப்பாங்க. அதில் கொஞ்சம் பேர் வந்திருந்தா கூட இவங்களுக்கு சப்போர்ட் பலமாக கிடைச்சிருக்கலாம். ஆனால் யாருமே வராத பொழுது தன்னந்தனியாக உழுந்து தன்னந்தனியாக எழுந்து நிற்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதை தான் இவங்க இன்றைய வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கிறது. ஏன்னா இவங்களுக்கு அந்த சனி பகவான் போன கடந்த காலங்களாக ஏழரை சனியாக இருந்து பல இடங்களில் பல பிரச்சனைகளை இவங்க சந்தித்து வந்திருப்பாங்க.
அந்த காலகட்டத்தை அவங்களால கையாள முடியாத அளவுக்கு தவிச்சு போயிருப்பாங்க. சிக்கி தவித்து ரொம்ப சின்ன பின்னமானவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி. இவங்களோட பொறுமையும் இவங்களோட நல்ல மனசும் யாருக்குமே புரியலையா, இல்லை இவங்களை புரிஞ்சு புரியாத மாதிரி இருந்தாங்களான்னு இவங்களுக்கே தெரியாது. நம்ம யாருமே புரிஞ்சிக்கலையே அப்படிங்கிற எண்ணத்தோடையே இன்னைய வரைக்கும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மகர ராசிக்கு இப்போ வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதத்திலேயே ராகு 2ஆம் இடத்திலையும், 3ஆம் இடத்திலேயே சனி பகவானும், 4ஆம் இடத்தில் சுக்கிரனும், 5ஆம் இடத்தில் சூரியனும் புதனும், 6வது இடத்துல குருவும், 7ஆம் இடத்தில் சனியும், 8ஆம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த மாதம் முழுக்க இப்படி இருந்தாலும் சில பெயர்ச்சிகள் ஆகுது. இந்த மாத கிரக பெயர்ச்சியை பார்க்கும் பொழுது ஜூன் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்றாருங்க. புதன் அதே 6ஆம் தேதி 6வது இடத்துல அமர்றாரு. உங்கள் ராசிக்கு 6வது இடத்துல அமர்றாரு. ஜூன் 15ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 6வது இடத்துல வந்து சூரியனும் அமர்றாரு. அதே போல் ஜூன் 22 புதன் வந்து 7ஆம் இடத்தில் அமர்றார். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்றார். இந்த ஒரு மாதத்தில் எத்தனை பெயர்ச்சி நடக்குதுன்னு பாருங்க. ஒரே மாதத்தில் புதனும் சூரியனும் மாறி மாறி திரும்பி வராங்க. இது எல்லாமே மாற்றத்தை தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் மாறுறாரு. உங்கள் ராசியில் எந்த இடத்துல இருக்காருன்னு பார்க்கலாமா? 5ஆம் இடத்தில் அமர்றாருங்க. உங்கள் ராசியில் 5ஆம் இடத்தில் ஆட்சி நிலையில் அமர்றாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிரக பெயர்ச்சி பலன்கள் மகர ராசிக்கு எப்படிப்பட்ட அமைப்பை கொடுக்குது, எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த காலகட்டத்தில் எதை எதையெல்லாம் நாம் எதிர்கொள்ளணும், எதை எதெல்லாம் நமக்கு சங்கடங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா சனி பகவானால் நீங்கள் பல இடங்களில் பல இன்னல்களையும் ரொம்ப கஷ்டத்தையும் அனுபவித்து இப்போ எந்திரிக்கிற நேரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. இனி யாருமே உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ சனி பகவான் அவ்வளோ செஞ்சு வச்சுட்டு போயிட்டார். வாழ்க்கையோட அனுபவத்தையே உங்களுக்கு சனி பகவான் கற்றுக் கொடுத்த பிறகு இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து சனி பகவான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இனிமேல் யாருமே உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா இடத்திலும் உங்களுக்கு அனுபவங்களை சனி பகவான் கொடுத்துட்டு போயிட்டார். அதனால் இதுக்கு மேலே எதுக்கு எடுத்தாலும் பயப்படுறது இல்லை மற்றவங்க சொல்கிறத கேட்கணும் அப்படிங்கிற எண்ணங்களே உங்களுக்கு வரக்கூடாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா வாழ்க்கைன்னா என்னன்றது இப்போ உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கும். எல்லா இடத்திலும் உங்களுக்கு புரிதலை உங்களுக்கு சனி பகவான் ஏற்கனவே கொடுத்துட்டார். நிறைய பாடங்களை கற்பிச்சிட்டார். இதுக்கு மேலே தான் நான் போய் கற்றுக்க போகிறேன்னு சொல்கிறது உங்களுக்கு பலகீனம் தான் ஆகும். ஏற்கனவே கற்று முடிச்சாச்சு, இனிமேல் எக்ஸாம் தான் எழுதணும். அதை போல் படித்து முடிச்சுட்டோம், நான் எக்ஸாம் எழுத போகிறேன்றது இனிமேல் செயல்முறையில் நீங்கள் இறங்கி செய்ய வேண்டிய வேலை மட்டும்தான் இருக்குது.
இப்போ இப்படிப்பட்ட மகர ராசிக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சனி பகவான் உங்களுக்கு மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது உங்கள் ராசிநாதன் வந்து சனி பகவான் இப்போ மூன்றாவது இடத்துல இருக்கிறது உங்களுக்கு நல்ல யோக பலனை தரக்கூடியது. நல்ல மாற்றத்திற்கான காலம், தொட்டது துலங்கக்கூடிய காலம், எல்லாத்தையும் எளிமையாக வெல்லக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலங்கள் தான். பணவரவை இப்போ உங்களுக்கு நல்லபடியான ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கைக்கு பணவரவு இருக்குதுங்க. பணவரவு இனிமே உங்களுக்கு நல்லபடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னங்க இது, படாத பாடுபட்டுட்டு இருக்கேன், மகர ராசியை போய் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காந்துருக்கேன், தொழில் இல்லை, வேலை இல்லை, படிப்பு இல்லை, சொல்லப்போனால் நான் ஏன் இருக்கேனே தெரியாத ஒரு உலகத்தில், இருண்ட உலகத்தில் உட்காந்துருக்கேன். இப்போ போயிட்டு எனக்கு பணம் வருன்றீங்க, படிப்பு வருன்றீங்க, அதெல்லாம் சும்மா கதைங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு உண்டானதை யாரும் எடுத்து செல்ல முடியாது. உங்களுக்கு உண்டானது உங்களிடம் வரும், கிடைக்கும். அதே போல் பணம் வந்தாலும் வர்றது தெரிய மாட்டேங்குது, போகிறதும் தெரியாது. கடன் மேலே கடன் ஆகிக்கிட்டே இருக்குன்னு புலம்புறவங்க நிறைய பேர் மகர ராசியில். கடன் அதிகமாக ஆயிடுச்சுங்க, இப்போயும் மறுபடியும் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கடன் வாங்கி தான் எல்லாத்தையும் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆனால் கடமைகள் மட்டும் என்னை விட்டு போகலை, எல்லா கடமையும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு செய்ய வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது எப்படிங்க நீங்கள் என்னை வந்து இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்றீங்க. இப்படி நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்கு ஒன்றே ஒன்று தாங்க நான் சொல்கிறேன். நீங்கள் எப்பயுமே அதே நினச்சிட்டு இருக்கீங்க, எனக்கு கடன் இருக்குது, பொருளாதார ரீதியாக நான் பின்னடைவில் இருக்கிறேன், தொழில் இல்லை, எதுவுமே இல்லைன்ற எண்ணத்தாலேயே உங்களால் மேலெழும்பி வர முடியலை. நீங்கள் அதிலிருந்து வெளியே வந்து தான் ஆகணும். என்னால் எல்லாம் முடியுன்ற எண்ணம் எப்பொழுது வருதோ அப்பொழுது தான் உங்களுக்கு மேலோங்கி எழுந்திருச்சு நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. திருப்பி திருப்பி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பின் விளைவுகளுக்கு நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. நமக்கு ஏதோ நடந்துருச்சு, அதே தான் நமக்கு லைஃப் லாங் இதே தான் நீங்கள் நினைக்கிறீங்க. அதெல்லாம் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி வார்த்தைகள், இந்த மாதிரி எண்ணங்கள், இந்த செயல்பாடுகள், இதை எல்லாத்தையும் நீங்கள் வெளியே அனுப்பித்தான் ஆகணும். புதுசாக நமக்கு எல்லாமே கிடைக்க போகுது, புதிய ஒரு வாழ்க்கை இருக்குன்ற எண்ணம் இருந்தால் மட்டுமே உங்களால் முன்னோக்கி செல்ல முடியும். ஏன்னா இதே மாதிரி பிரச்சனைகளை மகர ராசிக்காரர்கள் வேற பல பேர் இதை அனுபவிச்சு இருந்தாலும் அவங்க வந்து உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு வைராகியத்திலையும் தைரியத்திலையும் நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் எந்திரிச்சு நிற்கிறாங்க. இந்த ஒரு சில மகர ராசிக்காரர்கள் தன்னையே தாழ்த்திக்கிட்டு இப்படியே இருக்கிறவங்க மட்டும்தாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பெரும்பாலான மகர ராசிக்காரர்கள் தைரியமானவர்கள் தான். ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசிநாதன் பொழுது இவங்களுக்கு எல்லாம் எப்பயுமே ஒரு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கை ஒரு நேர்மை இருந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் இவங்க இயல்பு. அந்த இயல்பையும் மீறி கஷ்டத்தினால மாட்டிக்கிட்டவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு எதுவுமே கிடைக்காது, என் வாழ்க்கை அவ்வளோதான் போச்சுன்ற அந்த வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு எதிர்மறை ஆற்றலை தரக்கூடிய வைப்ரேஷனே இருந்தால் எப்படி உங்களுக்கு நல்லது நடக்கும்?
நல்லது உள்ளே வந்தாதாங்க கெட்டது வெளியே போகும். இல்லையா கெட்டதை ஃபஸ்ட்டு வெளியே அனுப்புங்க, நல்லது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வரும். எதற்காவது ஒரு வழியை விடணும். அந்த கெட்டியமாக நீங்கள் கெட்டதையே பிடிச்சி வச்சு நின்றுட்டு இருந்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும்? அதே போல் 2027ஆம் ஆண்டு வரை ஜூன் மாதம் வரை உங்களுக்கு சனி பகவான் மூன்றாவது இடத்துல அமர்ந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துட்ருக்கார். அப்போ இதற்கு மேல் உங்களுக்கு மாற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படிப்படியான முன்னேற்றங்கள் இருக்குது. அதை நீங்கள் உணர ஆரம்பிக்கணும். அதற்கு நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் வழி ரெடி பண்ணிக்கணும். 27 ஜூன் வரைக்கும் உங்களுக்கான வழிவகைகள் நல்ல மாற்றமாக இருக்குது. அதை புரிதலோடு செயல்பட்டால் இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக அமையும். இனி வரக்கூடிய காலங்களில் மகர ராசிக்கு தொட்டது துலங்கக்கூடிய காலங்கள் தாங்க. வெற்றி அடையக்கூடிய காலத்தில் தான் இருக்கிறீங்க. ஏன்னா வாழ்க்கையில் இனிமேல் நான் இப்படி நடந்துக்கணும், அப்படி நடந்துக்கணும், எனக்கு வழி நடத்த ஆட்கள் தேவைன்னு உங்களுக்கு யாரும் தேவை கிடையாது. நிறைய அனுபவங்கள் இருக்கிறதுனால, வழிவகை செய்து இருக்கிறதுனால, ஏற்கனவே பல பிரச்சனைகளையும் சிக்கலையும் சந்தித்ததுனால எங்கே நம்ம எப்படி நடந்துக்கணுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு தெளிவாக கிடைச்சிருக்கும். அதனால சரியான அமைப்பு உங்களுக்கு ஏற்பட்டுடும். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்கள் ஒரு விதமாக நினச்சிங்க, அது ஒரு விதமாக நடந்து முடிஞ்சிடுச்சு. அது குடும்பமோ தொழிலோ செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய இடமோ ஏதுவாக இருந்தாலும் நீங்கள் நினைத்த ஒன்றை செய்ய ஆரம்பித்து அது வேறு விதமாக முடிஞ்சிருச்சு, நடந்தது ஒன்றாக மாறிடுச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ எதை செய்யணும்னு நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணுறீங்களோ அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிரும். அதே போல் அரசாங்கத்தில் எனக்கு உதவி வேணும், அரசாங்கத்திலேருந்து எனக்கு வேலை வேணும், போட்டித் தேர்வு எழுத போகிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்குதுங்க. ஏன்னா ராசிக்கு அதிபதியான மூன்றாவது இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது போட்டித் தேர்வுகளில் நீங்கள் வெற்றி பெற்றால் நல்ல ஒரு போஸ்டிங்கில் வந்து நீங்கள் உட்காரலாம். அரசு பணியில் நீங்கள் நல்ல இடத்தில் கௌரவமாக அமர்வதற்கான காலகட்டம் இந்த காலம். அப்படி இல்லைங்க நான் சொந்த தொழில் தான் செய்ய போகிறேன்னு முடிவு பண்ணுறவங்களாக இருந்தாலும் இது உங்களுக்கான காலகட்டம் தாங்க. அப்படி மட்டும் நீங்கள் முதலாளியாக மாறினீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் மூலம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அந்த வேலை செய்யக்கூடியவர்களால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். ஒரு பங்கு நீங்கள் வந்து முதலீடு போட்டாலும் இரு பங்காக திருப்பி வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் தான். ஏன்னா சனி பகவான் மூன்றாவது இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துட்ருக்காரு. எதையெல்லாம் உங்களிடமிருந்து எடுத்து சென்றாரோ அதையெல்லாம் திருப்பி கொடுப்பதற்கான இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டம் தாங்க. அதே போல் உங்கள் ராசிநாதன் மூன்றாவது இடத்துல அமர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். எதை செய்தாலும் வெற்றி தான். எந்த முயற்சி பண்ணாலும் நீங்கள் இப்போ முயற்சி பண்ணி செஞ்சீங்கன்னா அது ஜெயிச்சிருவீங்க, வெற்றி அடைஞ்சிருவீங்க. எல்லா இடத்திலும் உங்களுக்கு வெற்றிக்கான காலகட்டம் இதுதான். இப்போ உங்களுக்கு ராசிநாதன் சப்போர்ட் வந்து பலமாக இருக்குதுங்க. அதனால் மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது உங்கள் காலம் பொற்காலமாக மாறுவதற்கான அமைப்புகள் அத்தனையும் 2027 ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக கையாள வேண்டிய அமைப்பில் இருக்கிறீங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா கிரகங்களை நாம் பழி சொல்வதோ இல்லை கிரகங்களை தவறாக சொல்வதோ நமக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. நாம் சரியாக நடந்துக்கிட்டால் இந்த இடம் உங்களுக்கான வாய்ப்பை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுல நீங்கள் ஜெயிச்சுட்டு வரலாம், சீக்கிரமாக வரலாம். ஆனால் உங்களை நீங்கள் புரிதலோடு இயக்கக்கூடிய அமைப்புக்கு வரணும். உங்களை நீங்கள் நம்பி ஆகணும். மற்றவங்களை நம்பி எது செய்தாலும் வெற்றி பெறுவதற்கான காலகட்டம் எந்த காலமே கிடையாதாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை மட்டும் நம்பி எந்த செயல் செய்தாலும் உங்களுக்கான பலன் முழுமையாக கிடைக்கும். உள் மனசுக்குள்ளே நீங்கள் ஆழமாக நம்பணும். என்னாலேயும் எல்லாம் முடியும்னு நீங்கள் என்னைக்கு நம்பி செயலில் இறங்குறீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு முழுமையாக வெற்றி கிடைச்சிரும். பயத்தோடும் பதட்டத்தோடும் எந்த வேலை செய்ய ஆரம்பித்தாலும் தொடங்கினாலும் அது உங்களுக்கு தவறாதாங்க போகும். முடிந்த வரைக்கும் நீங்கள் எந்த செயல் செய்தாலும் உங்களுக்கு வெற்றியை அடையணும்னா உறுதியாக இருக்கணும். ஆழ் மனசுக்குள்ளே நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணிக்கணும். உங்கள் மனசு உங்களை வழி நடத்தி செல்லும், உங்கள் மூளை உங்களை வழி நடத்தி செல்லும். அதற்கு நீங்கள் தயாராகிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. மனசுக்கிட்டேயும் மூளைக்கிட்டேயும் நீங்கள் தான் தெளிவாக சொல்லணும். என்னால் இனிமேல் முடியும்னு தன்னம்பிக்கையோடு போராட வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. ஏன்னா பல பேர் வந்து இது நாள் வரைக்கும் அந்த எக்ஸாம்லாம் எழுதிட்டு கவர்மெண்ட் வேலைக்கு நான் தேடிக்கிட்டு இருக்கேன்றவங்க எத்தனையோ முயற்சி பண்ணியிருக்கலாம். 2 முயற்சி 3 முயற்சி பண்ணியிருக்கலாம், அதில் தோல்வி அடைஞ்சிருக்கலாம். உடனே இந்த முறையும் அவங்க முயற்சி பண்ணுவாங்க, சும்மா ஒப்புக்கு பண்ணுற போல் முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் மனதளவில் அங்கே என்ன நினச்சிக்குவாங்க, இப்போ போனால் மட்டும் என்ன கிடைச்சிருவா போகுது, நம்ம மாட்டும் எழுதிட்டு வர வேண்டியது தான், காலத்தை தான் வீணாக்கிட்டு இருக்கோன்ற எண்ணத்தோடு இருப்பாங்க. இப்போ போனால் நம்ம ஜெயிப்போன்ற எண்ணம் வரணும். ஏன்னா 3 வாட்டி நீங்கள் போய் தோத்துட்டு வந்திருந்தாலும் அதனோட அனுபவம் உங்கள் கையில் இருக்குது. அங்கே என்ன வரும் எப்படி வரும்ன்ற தெளிவு இருக்குது உங்கள் கையில். அப்படி இருக்கும் பொழுது ஏன் திருப்பி திருப்பி நான் தோற்று தான் போவேன்னு நீங்கள் உள் மனசில் ஆழமாக பதிய வச்சுருக்கீங்க? அந்த பதிவான எண்ணங்களை வெளியே தள்ளி விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்போ 3ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துன்ற எண்ணத்தை நீங்கள் ஆழ் மனசில் புரிதலோடு வச்சுக்கணும். ஏன்னா சனி பகவானால் தான் பல இடங்களில் நீங்கள் வந்து ரொம்ப இன்னல்களை அனுபவிச்சிங்க, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அந்த கஷ்டத்துக்கு மட்டும் சனி பகவானை சொல்றீங்க. ஒரு நல்லது நடக்க போகுதுன்னாலும் சனி பகவான் தான் செய்ய போறாருன்றதை நீங்க ஏத்துக்கணும். அதை ஏத்துக்க சிலருக்கு தெரியல. ஏன்னா நமக்கு பிரச்சனை தான் அப்படிங்கிற எண்ணத்தால நல்லது நடக்க போறதை புரிய முடியாம ரொம்ப கஷ்டப்படுறீங்க. புரிதல் இருக்கிறவங்க நல்லபடியா இருப்பாங்க. மகர ராசியிலே புரிந்து கொண்டவங்க இன்னைக்கு வாழ்க்கையில மாற்றத்திற்காக பல மடங்கு முன்னேறி போய்கிட்டே இருக்காங்க. புரிதல் இல்லாதவங்க அதே இடத்துல தான் இன்னைய வரைக்கும் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய தொழில் தொடங்கலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பொருளாதார ரீதியாக வச்சுக்கிட்டு நீங்கள் அதை செய்யலாம். அதே போல் புதிய வேலை வாய்ப்புகள், இந்த வேலையிலேருந்து நான் வேறு வேலைக்கு போகிறேன், இல்லை இப்போ தான் நான் புதுசாக வேலைக்கு போகிறேன்றதுக்கு அதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் கோவில்களுக்கு செல்லணும், வழிபாடு தலங்களுக்கு செல்லணுன்றதுக்கு இப்போ உங்களுக்கு எண்ணங்கள் ஏற்படும் அம்சமும் இருக்குது. அதே போல் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களை புரிதலோடு நிறைய பேர் பார்க்க ஆரம்பிப்பாங்க. உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு உங்களை பற்றி தெரிய ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் உங்களை அலட்சியமாகவோ இல்லை வந்து உங்களை ஒரு ஆளாவோ பொருட்படுத்தாமல் இருந்தவங்க கூட இப்போ புரிதலோடு பார்ப்பாங்க. உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. உங்களுக்கு பேர் புகழ் உண்டாகக்கூடிய காலகட்டம் இந்த காலம். கடந்த காலத்தில் அவ்வளோ கெட்ட பேர் எடுத்து வச்சுருக்கீங்க, அவ்வளோ கஷ்டத்தை ஏற்படுத்தி வச்சுருந்தாலும் இப்போ மாறுதல் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் தான் இந்த அமைப்பு உங்களுக்கு உங்கள் ராசிநாதனால் கிடைக்குது. அதே போல் எது செய்தாலும் பொறுமையாக செய்யணுங்க. ரொம்ப பொறுமையாக செய்யுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல வலுவான காலகட்டமாக இருக்குது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். உள் மனசுக்குள்ளே ஆழ் மனசுக்குள்ளே நீங்கள் தெளிவான எண்ணங்களோடு இருந்தால் இப்பொழுது நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னங்க இவங்க பாட்டி இதெல்லாம் சொல்கிறாங்க, எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது, எதுவுமே எனக்கு கிடைக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்கள் ஆழ் மனதில் இன்னமும் நேர்மறை ஆற்றல்கள் வரலை, எதிர்மறை ஆற்றலோடு இன்னமும் இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் உங்களால் நம்ப முடியல. உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும்னு சொன்னாலும் உங்களுக்கு அது புரிதல் இல்லாமலே இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். பொறுமையோடும் நிதானத்தோடும் நீங்கள் சிந்தித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஆமாம், நம்ம இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கோம், திருப்பி திருப்பி இதே தான் பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம புது முயற்சியை பண்ணலைங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் கரெக்டாக பாருங்கள், இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு இதற்கு மேல் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அவசரப்படக்கூடாது. பொறுத்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நல்ல வாழ்க்கையை வாழலாம். அதே போல் மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனால் பல மாற்றங்கள் ஏற்படுங்க. அதே போல் செவ்வாயாலும் உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படுது. செவ்வாய் வந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டு இருக்கிறாருங்க. உங்கள் ராசியை நல்லா வந்து இப்போதான் அவரோட பார்வை முழு பார்வையும் உங்கள் ராசியின் மீது விழுது. ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் அந்த ராசிக்கு பார்க்குறாரு. அது வரைக்கும் செவ்வாய் வந்து உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்போ அந்த 6ஆம் தேதி வரையும் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலமாக தான் இருக்குது. ஏன்னா கடந்த சில காலங்களாகவே ஒரு பல மாதங்களாக ஒரு 7-8 மாதங்களாகவே உங்களோட வாழ்க்கை துணைக்கு உடல்நிலை வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். அது ஆண் மகர ராசியாக இருந்தாலும் பெண் மகர ராசியாக இருந்தாலும் வாழ்க்கை துணைக்கு ஏதோ ஒரு விதத்தில் மருத்துவ செலவு பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருந்திருக்கும். உங்களோட துணைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். மருத்துவ ரீதியான பல சங்கடங்களை நீங்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா பாருங்கள், உங்களுக்கே புரிதல் ஏற்படும். ஒருவேளை சொல்லாமல் கூட இருக்கலாம். ஒரு சிலவங்க ஏன் சொன்னாங்க, ஏற்கனவே பிரச்சனை இருக்காங்க, நாம் வேற சொல்லி இன்னும் உங்களை ஏன் மனசை கஷ்டப்படுத்தணும்னு ஒரு சிலவங்க மனசுக்குள்ளேயே போட்டு வச்சுருந்துருப்பாங்க. உங்கள் துணைக்கிட்ட நீங்கள் விசாரிக்கும் பொழுது அது பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு புரிதல் ஏற்படும். அப்படி இருக்கின்ற பட்சத்துக்கு அவங்களோட ஆரோக்கியத்தை நீங்கள் இப்போ கவனம் செலுத்த வேண்டிய இடத்துல இருக்கீங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னமும் அதே மாதிரியான அமைப்பு இருக்குது. உடல் ரீதியான சங்கடங்கள் இருந்துட்டு இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு உடம்புல பிரச்சனை இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக செல்லணும். ஜூன் 6க்கு பிறகு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா செவ்வாய் பகவான் அந்த ராசியில பார்ப்பதை நிறுத்திட்டு வேற இடத்துக்கு, அதாவது உங்கள் ராசிக்குள்ளே உள்ளே வரும்பொழுது உங்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது மிக மிக கவனமாக போகணுங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையில்லாத வந்து சங்கடங்கள் ஏற்பட்டுடும். வண்டி எடுக்கிறீங்கன்னா கரெக்டாக இருக்கணும், பேப்பர்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இல்லைங்க நான் வேற ஒருத்தவங்க வண்டியில் போக போகிறேன், வேறு வழி இல்லை, லிஃப்ட்டு கேட்டு போகிறேன்னா கூட ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். இப்போ போயிட்டு நீங்கள் ஏதாவது அவசரப்பட்டு வண்டி எடுத்துக்கிட்டு வேகமாக போகிறவங்க கிட்ட லிஃப்ட்டு கேட்டு போனீங்கன்னா அவங்க வேகமாக எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது நம்மளை இது பண்ணிவிடுவாங்க. நம்ம நேரத்துக்கு நம்மளுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சிக்கல் வந்துடும். அதனால் இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்க வேண்டிய இடம் இதுதான். அதே போல் ஜூன் 15க்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட முடிவுகள் எல்லாமே தெளிவான முடிவுகளாக இருக்கும். முடிவெடுக்கும் பொழுது சரியான முடிவு எடுப்பீங்க, கரெக்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கே தோணும் இதை தான் நம்ம செய்யணும், இதை செய்யாமல் விட்டுட்டோமே அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படும். முடிவு எந்த முடிவாக இருந்தாலும் அது தெளிவாகவும் சரியான முடிவாகவும் எடுப்பீங்க. ஏன்னா உங்களோட 8ஆம் அதிபதியானவர் எந்த முடிவு நீங்கள் எடுத்தாலும் அதில் வந்து நிதானமாகவும் கவனமாகவும் இருக்கும் பொழுது உங்களுக்கு சரியான வழிவகை கிடைக்கும். நிதானத்தையும் கவனத்தையும் செலுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு, தெளிவான முடிவு கிடைக்கும். இப்போ வந்து உங்களுக்கு இதிலிருந்து படிப்படியான மாற்றங்கள் ஏற்படும். இதுக்கு மேலே உங்களுக்கு வாழ்க்கையில் ஓரளவுக்கான மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். ஜூன் 15க்கு அப்புறமே உங்களுக்கு மாற்றங்கள் இருப்பதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். உங்களுக்கே படிப்படியான மாற்றங்கள் வரும்பொழுது பல மாற்றங்களும் பல சிந்தனைகளும் தெளிவு கிடைக்கும். 3 குடையோனும் 8 குடையோனும் 6வது இடத்துல சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து அந்த பெண்கள், மகர ராசி பெண்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஆடை ஆபரணங்கள் நகைகள்லாம் வந்து கொஞ்சம் பாதுகாத்த வச்சுக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க. ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு அதை விட்டு உங்களை விட்டு போகக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க இது. இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. அதே போல் ஆபரணங்கள் எனக்கு சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இப்போ சேர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் கொஞ்சம் காலகட்டம் எடுத்துக்கும். இப்போ உடனடியாக எதுவும் கிடைக்கலனாலும் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, வந்து சேரும். ஆனால் ஏன்னா பெரும்பாலான கிரகங்கள் இனிமே வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சப்போர்ட்டாக தாங்க இருக்குது. ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்கள் உண்மையாலுமே அந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சிரும். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். மிச்சப்படி உங்களுக்கு நேரங்கள் அனைத்தும் நல்லா இருக்குது. அதே போல் மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவானினுடைய அருள் முழுமையாக கிடைக்குது. எல்லா இடத்திலும் உங்களுக்கு நிறைவான வாழ்க்கை மாறுவதற்கான காலகட்டத்தை இப்போ குரு பகவான் கொடுக்கிறார். முயற்சியை மட்டும் சரியாக பண்ணா போதும்.
உங்களுக்கு குருவால் பல மாற்றங்கள் ஏற்படுது. முக்கியமான சில விஷயங்களை நீங்கள் எத்தனை காலமாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் மகர ராசிக்காரர்கள் சிலர் வீடு கட்டணும், இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு இப்போ அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வீடு கட்டுவீங்க. நிரந்தரமான ஒரு முகவரியை உங்களுக்கு தேடும் காலம் வந்துருச்சுன்ன பொழுது அது உங்களை தேடி வர ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தங்க. அதே போல் உங்களுடைய ரகசியங்களை வெளியே சொல்லக்கூடாது. நீங்கள் இது பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன், வீடு கட்ட போகிறேன், இடம் வாங்க போகிறேன்றது எந்தவித ரகசியங்களையும் நீங்கள் சொல்லாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. ஏன்னா மற்றவங்களிடம் இதை சொல்லும் பொழுது உங்களுக்கு அது சரியான முறையில் நல்லபடியாக சேராது. ஏன்னா நீங்கள் மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டீங்க. எல்லாத்தையும் வெளியே சொல்லக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். ஒளிவு மறைவாக வச்சுக்கிட்டு ரகசியமாக வாழணும்னு உங்களுக்கு எண்ணங்களே வராது. இருந்தாலும் வேறு வழி கிடையாது. உங்கள் ரகசியத்தை நீங்கள் காப்பாற்றினா உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். ஏன்னா நிறைய இடங்கள்ல உங்களோட கவலையும் வருத்தமும் எத்தனையோ இடத்துல இருந்தப்போ கூட நீங்கள் அதை வெளியே சொல்லிக்கல. ஆனால் இப்போ ஒரு நல்லது நடக்கும் பொழுது மட்டும் உங்களை மீறி சில விஷயங்கள் வெளியே வரதான் செய்யும். ஏன்னா ஒரு சந்தோஷத்தை நீங்கள் வெளியே பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறவங்க கரெக்டு தான். ஆனால் அது முழுமையாக உங்களுக்கு வெற்றியாக கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் மற்றவங்க கிட்ட இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லாமல் இருங்க. முடிஞ்ச பிறகு, எல்லாமே முடிஞ்ச பிறகு நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் சொன்னீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனால் வேலை தொடங்கும் பொழுதோ இல்லை பாதியில் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுதோ நீங்கள் வேலையை பற்றி சொல்கிறீங்கன்னா அந்த வேலை அதே இடத்துல நின்றுடும்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அது எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அது மூவே ஆகாது. மகர ராசிக்காரர் பெண்கள் மட்டும் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா தேவையில்லாமல் நடக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக நடக்கணும். பாத்ரூமில் இருக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக போகணும். ஏன்னா ஏதாவது வழுக்கிற மாதிரி இருக்குது, போகிற மாதிரி இருக்குது, வரா மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும், கீழே விழுற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதே போல் இந்த 27 ஜூன் 27 2027ஆம் ஆண்டு வரை உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான காலகட்டம் அம்சமாக இருக்குது. இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இது உங்களுக்கு வெற்றிக்கான பாதையை தேடி தருவதற்காக இறைவன் கொடுத்த ஒரு வரம் தாங்க இது. இந்த வரத்தை நீங்கள் சரியாக உங்களுக்கு அனுபவிக்கணும், பயன்படுத்திக்கணும்னு இறைவனிடம் வேண்டிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும், எல்லா செல்வங்களும், எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.